Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் வியூகம் குறித்து நாம இந்த ஒரு காணொலியில பேச இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இடையில இருக்கிற இந்த பத்து வருட நாம் தமிழர் கட்சியினுடைய அசுர வளர்ச்சி, அதிவேக செயல்பாடு, இதையெல்லாம் குறித்து நம்ம விரிவாக பேசுவோம். ரெண்டாயிரத்தி பதினாறு நான் சொன்னது போல நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்றத்தில் தேர்தலில் நிற்கும் பொழுது கிட்டத்தட்ட அந்த வருடம் ஒன்று புள்ளி ஒரு சதவீதம் தனித்து வேட்பாளர்களை நிறுத்தினாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி என்னதான் சிவந்தி ஆதித்தனார் அவர்களுடைய அவர்கள் உருவாக்கின இந்த கட்சி அந்த பெயரில் இருந்தாலும் கூட சீமான் ஒரு புதிய கொள்கையோடு தமிழ் தேசியம் அப்படிங்கிற அந்த ஒரு களத்தை நோக்கி ஒரு இயக்கமாக இது தொடங்கினப்போ எல்லாருக்குமே நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் யார் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தப்போ தலைவர் இல்லை, தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற ஒரு புதிய பதம், மற்ற இடங்கள்ல இந்த பதம் இருந்திருக்கு, இருந்தாலும் இங்கே இந்த பதமே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஓகே, நாம் தமிழர் கட்சியில தலைமை அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. இன்றைக்கு நிறைய பேர் சீமானை அதிபர் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிக்கிற அந்த போக்கு இருக்குது. ஆனாலும் நேரடியாக கட்சி தலைவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பல கட்சிகள் இருக்குது. இருந்தும் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற பெயரில் சீமானை அடையாளப்படுத்துகிறது. சீமான் சொல்றதை வந்து ரொம்ப கடுமையாக சொல்றாரு, அவர் சொல்றது தான் செய்யணுங்கிறாரு அப்படிங்கிற விமர்சனங்கள், நிர்வாக கட்டமைப்பு ரீதியான விமர்சனங்கள் அதெல்லாமே இருக்குதான் செய்கிறது. பல பேர் இதை சொல்லிட்டு வெளியேறினாங்க. அதையெல்லாம் தாண்டி நாம் தமிழர் கட்சி மீண்டும் அரசியல் களத்துக்குள்ளே தீவிரமாக செயல ஆற்றக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு இப்போது நகர்ந்திருக்கிறதாக பல பேர் இப்போ பேசுறாங்க. இந்த கொஞ்ச மாதங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அதற்கான ஆதாரங்கள் நிறையவே இருந்துகிட்டு இருந்திருக்கு. நாம் தமிழர் கட்சி நான் சொன்னது போல ரெண்டாயிரத்தி பதினாறுல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து நிற்போம் அப்படின்னு சொல்ல அந்த வாக்கு இப்போது வரைக்கும் மாறலை. இன்றும் நாம் தமிழர் கட்சி அடுத்தடுத்த தேர்தல் களங்களில் தனித்து களம் காணப்போகிறது அப்படிங்கிற நிலைப்பாட்டோடு உறுதியாக இருக்கிறது. பல பேர் இப்பவும் இடையில விஜய் வந்தார், விஜயோடைய கொள்கை சரியா இருந்தால் நாம் தமிழர் கட்சி இணையறதுக்கான வாய்ப்பு இருந்ததாக பேசப்பட்டு இருந்தது. ஒரு கட்டத்தில் விஜய் தமிழ் தேசியம் மற்றும் திராவிட தேசியம் அல்லது திராவிட கொள்கை மற்றும் தமிழ் தேசிய கொள்கை ரெண்டுமே எனக்கு இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொன்னதை இவர்கள் நாம் தமிழர் கட்சியினர் அதுக்கு அதிருப்தி தெரிவிச்சாங்க. தொடர்ந்து விஜய் குறித்து மீண்டும் சீமான் அவர்கள் விஜயனுடைய அரசியல் புரிதல் குறித்து, கோட்பாடு குறித்து விமர்சிக்க தொடங்கினார். அதுவும் பர்சனல் அட்டாக் கிடையாது, கோட்பாடு குறித்த ஆன விமர்சனமாக தான் இருந்தது. இருந்தும் முதல் தம்பின்னு சொன்னவர் அப்புறம் விமர்சிக்கிறாரு அப்படிங்கிற விமர்சனம் சீமான் மேலே இல்லாமல் இல்லை.
அடுத்தது எடப்பாடி அவர்களுடன் சீமான் இணைவதற்கு நாம் தமிழர் கட்சி அதிமுக இணைவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது. எடப்பாடி அவர்கள் ஒரு கட்டத்தில் பாஜகவுடன் இணைந்தது. நாம் தமிழர் கட்சி பாஜகவுடன் இணைவதற்கு வாய்ப்பே இல்லைங்கிறனால அதிமுக எடப்பாடியோடு இணைவதற்கு வாய்ப்பு இல்லை. இருந்தும் எடப்பாடி அவர்கள் ஒரு தமிழர் அப்படிங்கிற அந்த ஒரு கருதுகோள் நாம் தமிழர் கட்சியினிட இருந்தது. அவர்கள் எப்போதுமே எடப்பாடியாரை ஒரு திராவிட கருத்தை சுமந்து கொண்டிருக்கிற, அந்த திராவிட கொள்கையை சுமந்து கொண்டிருக்கிற ஒரு நபராக பார்க்கவே இல்லை. எடப்பாடி என்பவர் ஒரு தமிழர், கிட்டத்தட்ட ரொம்ப காலத்துக்கு பிறகு ஒரு தமிழர் முதல்வரை ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாக்க ஓ பன்னீர்செல்வத்துக்கு அடுத்தது ஓ பன்னீர்செல்வம் தற்காலிக முதல்வராக இருந்திருக்கிறார். அதே போன்று எடப்பாடி பழனிசாமி ஒரு தமிழ் தலைவர் முதல்வராக இருந்திருக்கிறார் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினர் பல்வேறு சூழல்ல பதிவு செஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அவருடைய இணையக்கூடாது அப்படிங்கிற கருத்துக்களை நிறைய பேர் தமிழ் தேசியவாதிகள் நாம் தமிழர் கட்சியினரிடம் கேட்கும் பொழுது கூட அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் எடப்பாடி ஒரு தமிழராக இருந்தாலும் கூட எடப்பாடி அவர்களுடைய அந்த கொள்கை அப்படிங்கிறது திராவிட கொள்கை, திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர்லேயே இருக்கிறது அப்படிங்கும் பொழுது அவருடன் இணைவதற்கு வாய்ப்பு இல்லை. நாம் தமிழர் கட்சி மிக வலுவாக எதிர்க்கக்கூடிய முதன்மை எதிரியாக எப்படி விஜய் சொல்றாரோ அதுபோல நாம் தமிழர் கட்சி முதன்மை எதிரியாக யாரை வச்சிருக்கோம் அப்படின்னா பாஜகவை, ஆரிய சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணுகிற பாஜகவை. அப்படிங்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியுடைய பார்வையில் நான் சொல்றேன். அப்படிங்கும் பொழுது பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிற அதிமுகவுடன் எப்போதுமே கூட்டணி இருக்காது அப்படிங்கிறத சீமான் பல்வேறு சூழல்ல வலுவாக சொல்லியிருக்கிறாரு. அதைத் தொடர்ந்து பெரியாரை சீமான் விமர்சிக்கும் பொழுது எடப்பாடி அவர்கள் அறிக்கையெல்லாம் விட்டிருந்திருக்கிறாரு. ஆனாலும் இப்போது மீண்டும் எடப்பாடி பாஜகவுடன் இணைந்த பிறகு அண்மையில் ஒரு சில டிவி நிகழ்ச்சியில பேட்டி கொடுக்கும்போது எடப்பாடியுடைய அந்த பேனர்ல பெரியார் இடம் பெறல, அண்ணா இடம் பெறாரு, எம்ஜிஆர் இடம் பெறாரு, ஜெயலலிதா இடம் பெறாரு, ஆனால் பெரியார் இடம் பெறலையே அப்படிங்கிற கேள்வி இருந்தது. அதற்காக எடப்பாடி தமிழ் தேசிய களத்தை தேர்வு செய்கிறாரா அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது. ஆனால் ஒரு சில கருத்துக்கள் அதற்கு மாற்றாகவும் இருந்தது. அவர் பாஜகவோடு இணைந்து கொண்டு எப்படி பெரியாரை அங்கே வைப்பாரு, அதனால இதையெல்லாம் நாம் தமிழர் கட்சியினர் அவர் ஒரு தமிழ் தேசிய கருத்துக்கு வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு புரிந்து கொள்ளாது இருந்தும் அவர் ஒரு திராவிட கட்சியை வைத்துக்கொண்டு பாஜகவுடன் இணையும் பொழுதே திராவிட கொள்கை பிடிப்பு என்பது அதிமுகவுக்கு இல்லை. அதிமுக பொறுத்த வரைக்கும் அவர்கள் அந்த பெயரிலே அந்த கட்சியை நடத்துகிறார்கள். கட்சியை தமிழ் நாடு ரீதியாக தமிழ்நாட்டிலே ஒரு ஒரு கட்சி இப்படியான செயல்பாடுகளை செய்கிறது அப்படிங்கிற ரீதியாக தான் அவங்க எடுத்துகிட்டு போறாங்களே தவிர எம்ஜிஆர் காலத்திலிருந்தே கொள்கை பிடிப்பு, திராவிட கொள்கை அப்படிங்கிறது ரொம்ப சீரியஸாலாம் அவங்க கையில் எடுத்துக்கல. மக்களாட்சி, மக்களுக்கு உண்டான விஷயங்களை செய்யணும், மக்களோடு சேர்ந்து அரசியல் செய்யணும், மக்களுக்கு உண்டான அரசியலை நிகழ்ச்சி நிரலாக கொண்டு நம்ம செயல்படணும், இதுதான் அவங்களோட நோக்கமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவில் எடப்பாடியுடன் சீமான் இணைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றாலும் கூட சில விமர்சகர்கள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, சீமான் பாஜகவுடைய சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு, நம்ம சேனல்லையே நம்மளுடைய நிகழ்ச்சியில டெல்லி ராஜ ராஜகோபாலன், ரவீந்திரன் துரைசாமி அரசியல் விமர்சகர், இவங்கெல்லாம் பல்வேறு சமயங்கள்ல இதை கூட சொல்லியிருக்கிறாங்க. சீமான் அவர்கள் பாஜகவுடன் இணைவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு, இணைவதற்கான சூழல்கள் இருக்கு, அவர் அதை சரியாக தேர்வு செஞ்சா இணைஞ்சிட முடியும், இது அவரும் சம்மதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட பகிர்ந்திருக்கிறாங்க. இருந்தும் அதற்கும் சீமான் தயாராக இல்லை என்பது பல்வேறு சூழல்ல தெரிய வந்தது. இப்போது சீமான் கையில் எடுத்திருக்கக்கூடிய புதிய வியூகங்கள், தனி ரூட் அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் இப்ப பேச வேண்டியதா இருக்குது. இடையில ஆனந்த விகடன் ஒரு தன்னுடைய அந்த அட்டை படத்துல ரேப்பர்ல ஒரு போட்டோ போட்டிருந்தாங்க, மும்முனை போட்டி அப்படின்னு சொல்லிட்டு விஜய், ஸ்டாலின் மற்றும் எடப்பாடி இவங்க தான் ரேஸ்ல இருக்கிறாங்கன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த ரேஸ்ல சீமான் இடம்பெறல அப்படிங்கிறது ஒரு சர்ச்சையாக மாறி நாம் தமிழர் கட்சியினர் பொறுத்த வரைக்கும் ஏன் நான்கு முனை போட்டியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அப்ப சீமானே ஒரு கட்டத்தில் அதுக்கு பதில் சொன்னாரு, நான் தனித்து போட்டியிடுறேன், அதனால அந்த அந்த ரேஸ்ல அவங்களோடலாம் நம்ம இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே போல திருமாவளவன் ஒரு மேடையில் பேசும்பொழுது சொல்லியிருந்தாரு, நாம் இந்த மும்முனை போட்டி நான்கு முனை போட்டி இதெல்லாம் வந்து நமக்கு கவலை இல்லை, நாம் அரசியலை வந்து நாம் வேற கருத்தியல் ரீதியான அரசியலை தான் நம்ம எடுத்துட்டு போறோம், அதனால நமக்கு தேர்தல் கூட்டணி சீட்டு இதை பற்றில எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். அதே போன்றுதான் சீமான் தனித்து நிற்கிறோம், களம் காண்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி நம்ம தீவிரமாக செயல்பட போறோம்னு அறிவிச்சிருந்தாரு. அதற்கான அந்த கொள்கை வடிவம், அடுத்தது அதற்கான போராட்ட வடிவங்கள், இப்போது அதற்கான செயல் வடிவங்கள் தான் இப்போது பேசுபொருளாக இருக்கிறது. அந்த செயல் வடிவங்கள் குறித்து தான் நம்ம பேச வேண்டியதா இருக்கு.
கடந்த வருடம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் வாங்கி தேர்தல் அரசியல் ரீதியாக தேர்தல் ரீதியாக அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக நாம் தமிழர் வளர்ந்திருக்கிறது. இப்போது நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி எப்படி செல்ல போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருந்தது. அதற்கு இப்போ ஸ்டாலின் பாத்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் திமுக சார்பிலே ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு கேம்பெயினை தொடங்கி இருந்தார். எடப்பாடி அவர்கள், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் அப்படிங்கிற மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற பெயர்ல அவர் ஒரு கேம்பெயின் பிரச்சாரத்தை தொடங்கி இருந்தார். அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல் தலைவராக இருந்த அன்புமணி ராமதாஸ், அதுல ஒரு சில சிக்கல்கள் இருக்குது. தலைவர் யாரு, செயல் தலைவர் யாரு, ராமதாஸ்க்கு அன்புமணி கான்ஃபிளிக்ட் போறதுனால இப்போதைக்கு அன்புமணி அவர்கள் அப்படின்னு நம்ம வைத்துக் கொள்வோம். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முன்னெடுத்த அந்த ஒரு கேம்பெயின், அது போன்று தமிழகத்தை உரிமை மீட்போம் தலைமுறை காப்போம் அப்படின்ற மாதிரி அவர் ஒன்று ஒரு கேம்பெயின் முன்னெடுத்திருந்தார். இப்படியான இந்த முன்னெடுப்புகளுக்கு மத்தியிலே சீமான் அவர்கள் இப்படி எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லி சொன்னா, திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத வகையில எல்லாரும் ஒரு ரூட்ல போனாங்க அப்படின்னா மக்களை சந்தித்து பிரச்சாரங்களை முன்வைக்கிறது, நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்றது, ஏற்கனவே இருக்கிற கட்சிகளை விமர்சிக்கிறது, இப்படி எல்லாம் பேசுவாருன்னு பார்த்தாக்க சீமான் அவர்கள் சரி வேற ஒரு ரூட் அவர்கிட்ட இருக்குது. தமிழ் தேசியம், தமிழ் மக்கள், தமிழ் தேசிய மக்கள் கிட்ட தமிழ் மக்கள் கிட்ட தமிழ் தேசிய இன உணர்ச்சி எழுச்சி மிக்க இன உணர்ச்சி கருத்துக்களை பேசுறது, அவர்கள் மத்தியில எழுச்சி உரை ஆற்றுவது, இதெல்லாம் ஒரு வியூகமா கையில் எடுப்பாருன்னு நினைச்சாங்க. ஆனா அதுவும் அவர் எடுக்கல. அதை தாண்டி அவர் என்ன பண்றாருன்னா, அனகாபுத்தூர்ல வீடு இடிச்சப்போ நேர்ல போய் நின்று மக்களை சந்திக்கிறாரு.
அவரை அதுக்கு முந்தின மாதங்கள்ல சீமான் அவர்களை அவருடைய பெரியார் குறித்து பேசியிருக்கிறார், சர்ச்சைக்குரிய வகையில பேசுறாரு சொல்லிட்டு அவர் வீட்டிலே போயிட்டு முற்றுகையிட்ட திருமுருகன் காந்தி அதே அனகாபுத்தூர் வீடு இடிக்கும் பொழுது சீமான் கிட்டேயே வந்து அந்த மக்கள் இதெல்லாம் தான் குறையா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் கிட்டேயே பதிவு பண்ணக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம பார்த்திருந்தோம். அதே போன்று சீமான் அவர்களுடைய அந்த டீம் திருச்செந்தூர்ல குடமுழுக்கு தமிழ்ல நடைபெறணும் அப்படின்னு சொல்லிட்டு பே- பேசியிருந்தாங்க. சீமானும் அதுல நிறைய பேசியிருந்தாரு. வீரத்தமிழர் முன்னணி அவர்களுடைய பண்பாட்டு இயக்கம் அவர்கள் மருதமலையில குடமுழுக்கு தமிழ்ல நடக்கணும்னு பேசியிருந்தாங்க. தமிழ் தேசிய பேரியக்கம் மணியரசன் அவர்களுடைய சேர்ந்து சீமான் நிறைய கோரிக்கைகளை வலுவாக முன்னெடுத்திருந்தாரு. அதை தொடர்ந்து இதெல்லாம் கூட ஓகே, சமூகத்தில் நடக்கிற அஜித் மரணம்ல இருந்து இதெல்லாம் இந்த மாதிரி சமூகத்தில் நடக்கிற இஷ்யூ பேஸ்டு விஷயங்களை அவர் பேசுறதை தாண்டி இன்னும் புதிதாக நவீன வடிவமாக இப்போ நீங்க சாதி ரீதியா ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஒரு Chennai யில திருப்பூர்ல ஒரு சில மாநாடு நடத்தியிருந்தாரு. அதுல வந்து பஞ்சமி நில மீட்பு குறித்து பேசியிருந்தார். சாதிவார கண கணக்கெடுப்பு குறித்து நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து சீமானுடைய தலைமையில நிறைய ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியிருந்தது. அதுல சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து வலுவாக வலியுறுத்தி இருந்தார்கள். ஆனா இப்போது அவர்கள் கையில் எடுத்திருக்கிற புதிய வியூகங்களை நம்ம அண்மை காலமாக பார்த்திருப்போம். கல் இறக்கும் போராட்டம், பனை மரத்துல ஏறி கல் இறக்கும் போராட்டம், அதாவது கொள்கையாக இருந்த தமிழிலே தற்சார்பு வணிகம் அப்படிங்கிறது நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொள்கை அளவுல இருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள் இதெல்லாம் தமிழ் தேசியத்துக்கு ஒரு அடிப்படை அடிப்படை கட்டமைப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி எப்போதும் பேசிக்கொண்டே இருக்கும். அது இப்போது செயல் வடிவம் பெற்றிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. கல் இறக்கும் போராட்டம், பனைமரம் ஏறி கல் இறக்கும் போராட்டம் பல பேர் விமர்சிச்சாங்க. அதை காதுல வாங்காம சீமான் அடுத்த கட்டத்துக்கு நகர்றாரு. அஹ் பனை மரம் ஏறி கல் இறக்கும் போராட்டம் அப்படிங்கிறது இன்றளவும் கல் இறக்கக்கூடிய அந்த தொழிலாளர்கள் மத்தியிலே பரபரப்பாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். யாருமே எந்த தலைவர்களும் இதை முன்னெடுக்காத சமயத்துல சீமான் இதை முன்னெடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு பேசப்பட்டிருந்தது. அண்மையிலே தேவேந்திர குல வேளாளர் அந்த சாதியினர் பட்டியல் சா சாதியில எங்களை வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை இப்ப இந்த சமீபத்துல கவின் ஆணவ கொலை தொடர்பாக அந்த கருத்து வெளிவந்தப்போ சீமான் அவர்கள் பட்டியலின வெளியேற்றம் குறித்த ஒரு மாநாடு நடத்தியிருந்தார். அதுவும் மிக வலுவான எழுச்சிமிக்க மாநாடாக இந்த தளத்துல இருந்தது. இப்படியாக அடுத்தது மரங்களின் மாநாடு, ஆடு மேய்க்கும் மாநாடு, மேய்ச்சல் நில பிரச்சனை வந்தப்ப மேய்ச்சல் நில போராட்டத்தை அறிவிச்சிருந்தாரு. இவரே போயிட்டு மாடு மேய்ச்சாரு, ஆடுகளுக்கு மத்தியில பேசியிருந்தாரு. அடுத்தது மரங்களின் மாநாடுன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ தண்ணீர் தண்ணீர் பகுதியில் இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா தண்ணீர் வந்து நீர்த்தேக்க பகுதிகளில் நின்றுகிட்டு அந்த பகுதி எங்கோ அங்கேயே நின்றுட்டு பேசுறாரு. அதே போன்று மலையை உடைக்கக்கூடிய தென்காசி மலை உடைப்புக்கு எதிராக ஏற்கனவே ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தார். இப்போது மீண்டும் மலைப்பகுதியிலே நின்று கொண்டு அங்க ஒரு பேச்சுவார்த்தையை முன்னெடுப்பதற்கு பேசியிருக்கிறார். இந்த மரங்களின் மாநாடு, தண்ணீர் மாநாடு, அது போன்று மலைக்கு மலை உடைப்புக்கு எதிரான ஒரு மாநாடு மலைப்பகுதியிலே வைத்து பேசப்பட இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழல், இப்படி சீமான் முன்னெடுக்கக்கூடிய இந்த நூதன போராட்ட வடிவங்கள் செயல் வடிவங்களாக மாடு மேய்க்கிற அந்த விஷயத்தை, அந்த உரிமையை மீட்கணும், மேய்ச்சல் நில உரிமையை மீட்கணும், மேய்ச்சல் உரிமையை மீட்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டமாக நடத்தாமல் வெறும் மேடை போட்டு பேசிட்டு இருக்காம இவரே நேர களத்துல இறங்கி மாடு மேய்க்கிறது, அதற்கு எதிர்ப்புகள் வருது, காவல்துறை தடுக்கிறாங்க, போலீஸ் கைது நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதற்கு இந்த புகார்கள் கொடுக்கப்படுகிறது. இதை தாண்டி நேரடியாக அந்த கொள்கை வடிவம்ங்கிறது செயல் வடிவத்துக்கு மாறுவது அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியில மிகவும் புதிதாக, தமிழ்நாட்டிலே மிகவும் புதிதாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு சில விஷயங்கள்ல ஒன்றாக இருக்கிறது. அண்மையில கிங்டம் திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெலுங்குகளால் எடுக்கப்பட்ட, தெலுங்கு துறையில எடுக்கப்பட்ட அந்த கிங்டம் அப்படிங்கிற அந்த திரைப்படம் இலங்கை தமிழ் போராளிகளை இழிவுபடுத்தி சித்தரிப்பதாக கருத்துக்கள் வந்தப்போ ஒவ்வொரு தியேட்டரிலும் சென்று அந்த திரைப்படம் இப்படியான இந்த சமூகத்தை புண்படுத்தும் வகையிலே கொச்சைப்படுத்தி எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக எதிராக வலுவாக கண்டன குரல்களை எழுப்பி அந்த திரைப்படத்தை அப்புறப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவது தொடங்கி, நான் சொன்னது போல மரங்களின் மாநாடு, தண்ணீர் மாநாடு, மலை தேக்க மலைப்பகுதிகளில் மலை உடைப்புக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த மாநாடு, இது ஆடு மேய்க்கக்கூடிய மாடு மேய்க்கக்கூடிய மேய்ச்சல் நில உரிமைக்கான மாநாடு. இந்த மாநாடுகளை தாண்டி இப்போது மேய்ச்சல் மேய்ச்சல் அந்த தொழிலை செய்வது, அது ஒரு குலத்தொழில் கிடையாது, அது வந்து அது ஒரு பண்பாடு, கலாச்சாரத்தோடு சேர்ந்தது, வாழ்வியலோட சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட்டியில குறிப்பிட்டிருப்பார் சீமான். இப்படி சீமானுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை வடிவம் செயல் வடிவமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதற்கு சாதாரண வெகு மக்களுக்கு மத்தியில எந்த அளவுக்கு நான் சொல்றது போல முன்னாடி முன்னாடியே சொன்ன கல்லிறக்கும் போராட்டமாகட்டும், அது போன்று அதுல தொடங்கி மேய்ச்சல் நில போராட்டம் வரைக்கும் ஆஹ் இந்த விஷயங்கள் எந்த அளவுல மக்கள் கிட்ட பெரிய ஒரு புரிதலை ஏற்படுத்தும்னு கூட அவங்க யோசிக்கல. ஆனா கொள்கை அப்படிங்கிறது செயல் வடிவத்துக்கு மாறணும், மேடை போட்டு பேசினா போதுமா அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை அவங்க டச் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியினர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்து மேல இப்படி ஒரு புகார்களை வச்சுட்டே இருந்திருப்பாங்க. அதாவது வெறும் அறிக்கை மட்டும்தான், அறிக்கை அரசியல் மட்டும்தான் விஜய் செய்கிறாரு, இவன் கவின் இறந்தப்ப கூட விஜய் மௌனம் காத்திருந்தாரு, அறிக்கை கூட விடாம இருந்தாரு அப்படின்ற பேச்சு இருந்தது. அதை தாண்டி இது போன்று அந்த அறிக்கை கூட விடல, அதுவும் அப்படியும் மீறி போனா நிறைய விஷயங்களுக்கு அறிக்கை மட்டுமே விடுறாரு, அறிக்கை அரசியல் மட்டுமே செய்கிறார், செயல் வடிவத்துக்கு வரல, கொள்கை என்ன அப்படிங்கிறத விளக்கல அப்படிங்கிற அளவுல பேசிட்டு இருக்கும் பொழுது கொள்கை ஏற்கனவே அறிவித்து விட்ட நாம் தமிழர் கட்சி பலகாலமாக கொள்கையை மேடை போட்டு பிரகடனப்படுத்திக் கொண்டிருந்த அந்த ஒரு சூழலை தாண்டி இப்போது செயல் வடிவத்துல ரொம்ப தீவிரமாக களமாற்றுவது நாம் தமிழர் கட்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு எப்படி நான் சொன்ன ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட்ல இருந்தாங்களோ அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் நாடாளுமன்ற தேர்தலில் இருந்தாங்களோ அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்போது இவர்கள் முன்னெடுக்கிற இந்த கேம்பெயின்ஸுக்கான முறையான கூலி கிடைக்க பெறுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழ் மக்களிடையே நாம் தமிழர் கட்சி மிக தீவிரமாக ஸ்ட்ராங்கா அவர்களுடைய இருதயத்துல அமருமா அப்படிங்கிறதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் போது நாம் நாடாளுமன்ற தேர்தலின் போது நாம் விரிவாக அறிந்து கொள்ளலாம். நாம் தமிழர் கட்சி மற்றும் சீமானுடைய செயல்பாடுகள் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத எங்களோட பகிர்ந்துக்காக இன்னொரு தருணத்துல வேறொரு விஷயத்தை பற்றி விரிவாக உரையாடுவோம். நன்றி.